அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Vijay Anand, அவசரம் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர். madurai, Ramnad, Paramakudi இந்த சைடு எல்லாமே ரொம்ப காமனாக இருக்கிற poison என்னன்னு பார்த்தீங்கன்னா எலிப்பாசன மருந்து. இதை பற்றி இப்போ நிறைய பேருக்கு அவேர்னஸ் அவேர்னஸ்னா அதிகமான அதோட இன்ஃபர்மேஷன் கிடையாது. இந்த எலிப்பாசனன்றது நம்ம ஊரில் வீட்டில் எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா, எலி தொல்லைகள் இருக்குது, இல்லை வந்து வயக்காட்டில் எலி தொல்லைகள் இருக்குன்னா அதுக்காக வைக்கக்கூடிய மருந்துகள். பட் இதோட சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு ரொம்ப கூடுதலாக இருக்கும். இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலிப்பாசனம் வந்து மூணு வெரைட்டியில் அவைலபிளாக இருக்குது. பிஸ்கட்ஸாக கிடைக்குது, பவுடராக கிடைக்குது, சில நேரத்தில் பேஸ்ட்டாக கிடைக்குது. இப்போ இந்த மூணு வெரைட்டியில் எது சார் நச்சுத்தன்மை அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட்டாக கிடைக்கிற எலிப்பாசனம் தான் வந்து உங்களுக்கு வந்து நச்சுத்தன்மை அதிகமாக இருக்குது. சில நேரத்தில் அந்த பவுடராக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியில் கலந்து குடிப்பாங்க, இல்லை வந்து ஒரு ஜூஸில் இதில் கலந்து போனால் அதோட நச்சுத்தன்மை குறைவாக இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த பிஸ்கட்ஸாக கடிச்சு சாப்பிடும்போது அதோட நச்சுத்தன்மை குறைவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் பேஸ்ட் வாங்கி யூஸ் பண்ணினா அதை வந்து தற்செயலாகவோ இல்லை வந்து இது தெரியாமல் குழந்தைகள் எடுத்து சாப்பிட்டாலோ இல்லை பெரியவர்கள் இருந்து பேஸ்ட்டு நினச்சிக்க நம்மளோட ப்ரஷ்ல யூஸ் பண்ணிட்டாலோ அதனால நச்சுத்தன்மை கூடுதலாகி அவர் மரணம் வரை கொண்டு போயிடும். இது வந்து இந்த நச்சுத்தன்மை டைரெக்டாக போயிட்டு உங்களோட ஈரலை தான் பாதிக்குது. அப்படி ஈரலை பாதிக்கும் போது என்ன ஆகுதுன்னா உங்கள் உடம்புல ரத்த உறைத்தன்மை குறைவாகுது. அதனால மோஸ்ட்லி இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து வரும்போது நச்சுத்தன்மை கூடுதல்னால ரத்த உறைத்தன்மை குறைந்து நிறைய ரத்தப்போக்கு கூட நிறைய வருவாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேஷண்ட்ஸ் அந்த poison வந்து எடுக்கும் போது முதல் இரண்டு நாளுக்கு எந்த வித தொந்தரவு இல்லாமல் தான் இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா சொந்தக்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த பேஷண்ட் வந்து நம்ம இந்த நம்ம பொண்ணோ இல்லை பையனோ யாராவது அந்த விஷத்தன்மை உள்ள இதை குடிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த குழந்தைங்களை எடுக்கலை, இந்த வந்து poison எடுக்காமல் ரெண்டு நாள் சும்மா தான் ஆஸ்பத்திரியில் வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது என்ன ஆகும்னா இரண்டு நாட்களுக்கு இந்த நச்சுத்தன்மை உடம்புல எதுவும் தெரிய வராது. இரண்டு நாட்கள் கழிந்த பின்னு தான் உங்களோட ஈரலோட செயல்பாடு குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் அதோட பாதிப்புகள் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இதை என்ன வைத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து பெரிய வைத்தியங்க கிடையாதுங்க சார். இதுக்கூட வைத்தியம் வந்து ஒன்றே ஒன்று தான், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் மட்டும்தான். இப்போ வந்து புதியதாக பிளாஸ்மா பெரசஸ்னு ஒரு தெரப்பி வந்துள்ளது. அப்படின்னா என்ன பண்ணால், நம்ம எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வரீங்களோ அவங்களோட நச்சுத்தன்மை கூடுதலை பொறுத்து நம்ம வந்து அந்த டயாலிசிஸ் முறையில் வந்து உடம்புல ஏற்பட்ட நச்சுத்தன்மையை குறைக்க முயற்சி செய்யலாம். பட் இது கண்டிப்பான தீர்வாக அமையாது. இப்போ நம்ம ஒரு அஞ்சு பேருக்கு பண்ணுறோன்னா ரெண்டுலேருந்து மூணு பேஷண்ட் வந்து அந்த பிளாஸ்மா எக்ஸ்சேஞ்சு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. Thank you.